அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Karnataka மாநிலம் மங்களூரு வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட பதினைந்து கிலோ தங்க நகைகள் தற்போது நெல்லையில் மீட்கப்பட்டுள்ளது. அண்மை தகவலை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Karnataka மாநிலம் மங்களூரு வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட பதினைந்து கிலோ தங்க நகைகள் தற்போது நெல்லையில் மீட்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். களக்காடு பத்மநேரியில் முருகாண்டி என்பவரின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நகைகளை Karnataka காவல்துறை தற்போது மீட்டெடுத்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நகையை பதுக்கி வைத்திருந்த முருகாண்டியின் தந்தையை கைது செய்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மங்களூருவில் கொள்ளையடிக்கப்பட்ட பதினைந்து கிலோ தங்க நகைகள் தற்போது நெல்லையில் மீட்கப்பட்டுள்ளது. நகையை பதுக்கி வைத்திருந்த முருகாண்டியின் தந்தையை போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து நமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, Karnataka மாநிலம் மங்களூரில் உள்ள கூட்டுறவு வங்கி கொள்ளையில் கடந்த பதினேழாம் தேதி ஒரு கும்பல் அந்த வங்கிக்குள் புகுந்து அங்கு உள்ள தங்க நகைகள் மற்றும் ரொக்க பணங்களை கொள்ளையடித்து விட்டு சென்றுள்ளது. இது தொடர்பாக மங்களூர் காவல் நிலையத்திலிருந்து தனிப்படை என்பது அமைக்கப்பட்டு பல்வேறு தனிப்படை போலீசார் நாடு முழுவதும் தேடிக்கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த முருகாண்டி, ஜோஸ்வா மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன் மணி ஆகியோர் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் அந்த மூன்று பேரையும் போலீசார் ஏற்கனவே கைது செய்துள்ளார்கள். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வந்த Karnataka உள்ள தனிப்படை போலீசார் ஆஹ் களக்காடு அருகே உள்ள பத்மநேரி பகுதியைச் சேர்ந்த முருகாண்டி, கல்லிடைக்குறிச்சியில் வச்சு ஜோஸ்வா ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அம்பாசமுத்திரம் நீதிமன்றத்தில் கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி இவர்கள் இருவரையும் ஆஜர்படுத்திவிட்டு மேலும் ஒருவர் அவர் பெயர் விவரங்கள் எதுவும் வெளியிடாத நிலையில கிட்டத்தட்ட மூன்று பேரை கைது செய்யப்பட்டு அவர்கள் Karnataka மாநிலத்துக்கு கொண்டு சென்றனர். Karnataka மாநிலத்தில் வந்து தனிப்படை போலீசார் துருவி துருவி அவர்கள் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் எந்தெந்த பகுதியில் தங்கள் தங்க நகைகளை பதுக்கி வைத்துள்ளார்கள் என்பது தொடர்பாக விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் களக்காடு உள்ள பத்மநேரி பகுதியில் உள்ள முருகாண்டி வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பதினைந்து கிலோ வந்து வங்கி கொள்ளையில் உள்ள தங்கங்கள் இன்று வந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக Karnataka மாநிலத்தில் உள்ள காவல்துறையினர் வந்து தெரிவித்துள்ளார்கள். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் பதுக்கி வைத்திருந்ததாக முருகாண்டியின் தந்தை அறுபத்தைந்து வயது உடையவர் அவரையும் தற்போது விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு அவர்களும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பதினைந்து கிலோ தங்க நகை தற்போது போலீசாரால் கைப்பற்ற போதிலும் இது தொடர்பாக பணங்கள் எதுவும் வந்து அந்த பகுதியிலிருந்து எந்த பணங்களும் கைப்பற்றப்படவில்லை என்றால் Karnataka போலீசார் வந்து ஒரு தரப்பினர் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து முருகாண்டியின் தந்தையான அறுபத்தி ஐந்து வயது உள்ள தந்தையை அவர்கள் தற்போது கைது செய்து அவரிடமும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அங்கிருந்து ரொக்க பணங்கள் வந்து பல கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பணங்களை வந்து எந்த இடத்தில் வேறு யாராவது பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக காவல்துறையினர் தொடர்ந்து அங்கு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், விரிவான விவரங்களுக்கு நன்றி.